ஐயோ ஐயோ, அத்தனை தண்ணி விடுறானுங்கடா. ஐயோ, என் காடெல்லாம் நாசமா போச்சுடா. குடிக்கிறதுடா, அட சாப்பிடுற பொருளடா விளைவிக்கிற. ஏன்டா இப்படி கொல்றீங்க? எங்களை ஏன்டா கொல்றீங்க? அடா ரெண்டு ஏக்கர் சோள
விவசாய நிலத்தில் புகுந்த ஜவ்வரிசி தொழிற்சாலையின் கழிவுநீர்.
போங்கடா, வண்டி எடுத்துட்டு போங்கடா, போங்கடா, வண்டியை நிறுத்துறீங்களா இல்லையா? போங்கடா. ஜேசிபி நிறுத்து. ஏன்டா எங்களை கொல்றீங்க?
அறுபது வருஷம் சம்பாதிச்ச சொத்து மொத்தமும் போச்சு, எங்களை கொன்னு புட்டீங்கடா என்று தலையில் அடித்து கண்ணீர் விட்டு கதறி அழுத விவசாயிகள்.
குடிக்கிறதுடா, அட சாப்பிடுற பொருளடா விளைவிக்கிற. ஐயோ, ஆறு மாதம் கேட்க நாதி இல்லையா? ஐயோ, எல்லாம் போகுது, அண்டோட போகுது. ஐயோ, எல்லாம் போகுதுடா, எல்லாம் இப்படி போகுதுடா. ஐயோ, எல்லாம் வயலும் போகுதுடா. காய்கறி நட்டு நான் பொழ பொழைச்சா எல்லாம் நாசமா போகுது.
ஜேசிபியை வழிமறித்து வெளியே போக சொல்லி கண்ணீர் விட்டு துடித்த சோக காட்சி. பூமியில் பிறந்த ஒவ்வொரு மனிதனுக்கும் சாப்பாடு என்பது இன்றியமையாத ஒன்று. ஆனால் ஏனோ அதை நாம் மதிப்பதே இல்லை. ஆம், விவசாய நிலம் அருகே தொழிற்சாலைகள் அமைத்து அதன் கழிவு நீரும் பயிர்களை அழிக்கும் சம்பவங்கள் அடிக்கடி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அதேபோல் நாமக்கல் சேலம் சாலையில் ஜவ்வரிசி தொழிற்சாலை கடந்த இருபது ஆண்டுகளாக இயங்கி வருகிறது. இந்த ஒரு நிலையில் அந்த ஆலையில் இருந்து வெளியேறும் கழிவு நீர் சுத்திகரிப்பு செய்யப்படாமல் அங்குள்ள விவசாய நிலத்தில் புகுந்துள்ளது. இதனால் அங்கிருந்த விவசாயிகள் யாவரும் கண்ணீர் விட்டு கதறி துடித்துள்ளனர். மேலும் இதுகுறித்து தகவல் அறிந்த ஆலை நிர்வாகத்தினர் பொக்லின் எந்திரத்தை வரவழைத்து கழிவு நீரை வெளியே சென்ற கரைப்பகுதியை அடைத்தனர். மேலும் அந்த பகுதியைச் சேர்ந்த பஞ்சாயத்து தலைவர், வருவாய் ஆய்வாளர்கள் உடனடியாக சம்பவ இடத்திற்கு வந்து கழிவுநீர் விவசாய நிலத்தில் புகுந்ததை பார்வையும் இட்டுள்ளனர். இதற்கு உரிய நடவடிக்கையும் எடுக்கப்படும் என்றும் விவசாயிகள் சார்பில் உறுதியும் அளிக்கப்பட்டுள்ளது.
அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் நடந்த அதில் தொடர்புடைய குற்றவாளி கைது செய்யப்பட்டிருந்தாலும் கூட அந்த குற்றச் செயல் பெரும் அதிர்ச்சியை, வேதனையை உருவாக்கியிருக்கிறது. பள்ளி, கல்லூரி மற்றும் பல்கலைக்கழக வளாகங்களில் விடுதிகளில் தங்கி பயிலும் மாணவிகளுக்கு உரிய பாதுகாப்பை வழங்க அரசு கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். இந்த வழக்கை பொறுத்தவரையில் கைது செய்யப்பட்ட நபரையும் தாண்டி ஒரு சிலர் அதில் ஈடுபட்டிருக்கக்கூடும் என்ற சந்தேகம் வலுவாக உள்ளது. ஆகவே அரசு, குறிப்பாக காவல்துறை, நேர்மையான முறையிலே புலன் விசாரணை நடத்தி குற்றவாளிகள் யாராக இருந்தாலும் அனைவரையும் கைது செய்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். கைது செய்யப்பட்ட நபருக்கு உடனடியாக பிணை வழங்கக்கூடாது. அவரை சிறையில் வைத்தபடியே புலன் விசாரணையை முடித்து குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்து வழக்கு விசாரணையையும் முடித்து தண்டனை வழங்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி வலியுறுத்துகிறது. அதுதான் சொன்னேன், அந்த மாதிரி ஒரு சந்தேகம் இருப்பதனால்தான் நேர்மையான புலன் விசாரணை தேவை. குற்றத்தில் ஈடுபட்டவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் அனைவரும் கைது செய்யப்பட வேண்டும் என்று மீண்டும் வலியுறுத்துகிறேன்.
சார், அது தொடர்பாக போராட்டம் நடத்துறதுக்கெல்லாம் அனுமதி வழங்காம இருக்காங்க. அதனால பிரச்சனைகள் ஏற்படுது. அதை எப்படி பாக்குறீங்க?
அனுமதி பல்வேறு இயக்கங்களுக்கு வழங்கப்பட்டு